ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ திங்கக்கிழமை காலையிலேருந்தே எடுத்தது தான். காலையில் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம ரெகுலராக காலையில் வேலைகள் வந்து ஆரம்பிப்போம் இல்லையா? கிச்சன் வேலைகள் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக வெண்டைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெறும் சட்டியில் போட்டு அப்படியே கிண்டிகிட்டு இருக்கேன். எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. அதில் வந்து அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் போய் அப்படி கொஞ்சம் வறண்ட மாதிரி வரும். அதுக்கப்புறம் இன்னொரு சட்டியில் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு நார்மலாக குழம்பு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி வச்சிட வேண்டியதுதான். அதுக்காக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கோஸ் பொரியல் வைக்கிறதுக்காக பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு இன்றைக்கி சமையல் வந்து பண்ணிட வேண்டியதுதான். சொல்கிற அளவுக்கு எதுவுமே ரொம்ப வித்தியாசமாக பண்ணலை. என்னத்தை வீடியோ எடுக்க அப்படின்ட்டே கொஞ்சம் மனசுக்கே சரியில்லாமல் தான் இருக்குது. ஏதாவது வித்தியாசமாக செஞ்சோம் அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்க முடியும். அதுவும் ஒழுங்காக எதுவுமே செய்கிறதில்ல. நம்ம எப்பவும் போல் ரெகுலராக இருக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து தையல் வேலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டு அப்படிங்கிறதுனால அங்கே அந்த பக்கம் கவனம் போயிட்டா நம்ம வீட்டுக்குள்ளே அப்பப்போ அவசர அவசரமாக ஏதாவது வேலை செய்கிறது எதையுமே கண்டுக்கிட்டுறதுக்கு டைம் இல்லை. காலையிலே வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து கொஞ்சம் துணிகள் எல்லாம் துவைக்க வேண்டியிருந்து துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி வந்து சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம டெய்லரிங் வேலைகளை வந்து பார்க்கணும். பாருங்கள், கொஞ்சம் துணிகள் அதிகமாக இருக்கு இல்லையா? நமக்கு வந்து துணி வைக்கிறதுக்கு ரொம்ப அங்கங்கே செல்ஃபெல்லாம் வைக்கிறதில்ல. அப்பப்போ வரக்கூடியதை நம்ம டேபிளுக்கு கீழேயே அழகாக வச்சுட்டு நம்ம முடித்ததும் கொடுத்து விட்றலாம். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு கம்பு பை வரும். பார்க்கும்போது நிறைய இருந்த மாதிரி தெரியும் இல்லையா? ஆனால் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒரு சாரீக்கு தான் வந்து வந்திருக்கு பை. இது கூட பரவாயில்ல, ஒரு ஃப்ராகுக்கு மட்டுமே ஒரு பை அப்படி புஸ்ஸுன்னு மொத்தமாக பெருசாக இருக்கும். பார்த்தா ஏ அப்போ எவ்வளோ துணியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வந்து கஸ்டமர் கொண்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு கட்டப்பையோட தான் கொண்டுட்டு வருவாங்க. அதனால தான் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தெரியுது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமான துணிகள் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்கக்கூடியது. அதனால கொஞ்சம் வேலை நெருக்கடியாக போயிட்டே இருக்குது. கோவில் கொடை வேறு பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் கோவில் கொடை இருக்குது. அதனால் அதுக்குள்ளே துணிகளும் வந்து தைச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கடகடானி துணிகள் எல்லாமே கட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. எவ்வளோ தான் அவசர அவசரமாக வீட்டு வேலைகளை பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பி சாப்பிட்டுட்டு இந்த டெய்லரிங் வேலை பார்க்குறதுக்கு வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு 10:30 11 மணி ஆயிடுது. நம்ம வந்து வெளியில் போய் வேலைக்கு போகலை, வீட்டுக்குள்ளே தான் செய்கிறோம். இருந்தாலும் அவ்வளோ டைம் ஆயிடுது. எப்படி தான் டைம் வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படின்ட்டே தெரியலை. ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அப்படியே வந்து ஃபேன் போட்டுட்டு உட்காந்துருதா, வெயில் வேறு வச்சு வாட்டி எடுக்குது. அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பமாயிருக்கு. ஓரளவுக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தது. மழை பெஞ்சிட்டு அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. வரக்கூடிய நாட்களில் எப்படியெல்லாம் ஆக போகுது அப்படின்ட்டு தெரியலை. போன வருஷம் பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தது. ஏன்னா மழை வந்துட்டு.
நல்ல மழை பெஞ்சுது. அதனால வெயில் தாக்கம் குறைவா இருந்தது. இந்த வருஷம் அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியலை. மழை பெஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து துணி வந்து கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நிறைய வந்து தைக்க வேண்டியது இருக்குது. அதனால எல்லாமே முதல்ல கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டா அதுக்கப்புறமா உட்காந்து தைக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு கோவில் கொடைக்குள்ள குரூப் சாரீ தான். கொஞ்சம் முன்கூட்டியே நம்மகிட்ட கொண்டு கொடுக்குறத சீக்கிரமாக தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாடல் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். சிங்கிள் ப்ளவுஸு, அந்த சிங்கிள் ப்ளவுஸ் இப்போ வர்றதில்லை, ஏன்னா வாங்கையில. இப்போ நம்ம கோவில் கூட டைம் இருக்கிறதுனால சிங்கிள் ப்ளவுஸ் வந்து அப்படியே யாருமே இப்போ ரொம்ப கொண்டுட்டு வர மாட்டாங்க. நல்ல ப்ளவுஸு தான் கொண்டுட்டு வருவாங்க. இப்போ லைனிங் போட்டு தைக்கிறது, மாடல் ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வரும். அதனால் அதெல்லாம் தான் முதல்ல தைச்சிட்ருக்கேன். ஓரளவுக்கு பெண்டிங்கான ப்ளவுஸ் எல்லாமே வந்து வெளியில் வந்து கடத்தியாச்சு. ஏன்னா நம்ம சீசனோட கிடந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி கடத்தி விட்டாச்சு. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து இந்த சீசனுக்கு தைக்கக்கூடியது தான். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இனிமேல் வாங்கினா கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே துணிகளே வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டாச்சு. புதுசாக இனிமேல் வாங்க முடியாது அப்படின்ட்டு. நமக்கு டைம் எப்படி செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொண்டுட்டு போகணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா மறுபடி ஒரே தலைவலி, உடம்பு வலி அப்படின்ட்டு பிரச்சனைகள் அதிகமாயிரும். இப்போவே பார்த்திங்கன்னா 2 நாள் தூங்குறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகுன மாதிரி இருக்குது. திடீர்னு எங்கேயாவது ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிட்டோம், கல்யாண வீடு, சடங்கு வீடு, ஏன்னா இதுவும் அந்த டைமில் எல்லாமே ஒன்று போல் தான் வரும். அதையும் சமாளிக்கணும். அப்போ நம்ம வேலைகளையும் பார்க்கணும். அதனால் நம்ம வந்து ரெண்டுக்கும் டைம் ஒதுக்கணும் இல்லையா? அதனால் பார்த்து பார்த்து தான் போயிட்டுருக்கு. நம்ம வந்து காலையிலே குளிச்சுட்டு அழகாக கிளம்பி வந்து துணி கட் பண்ண வந்து உட்காந்தாச்சு. ஆனால் அந்த விசர்த்து ஊற்றி உடம்பெல்லாம் மறுபடியும் குளித்த மாதிரி நனைஞ்சு போச்சு. வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி முடியெல்லாம் அப்படியே தூக்கி ஒரு கொண்டையை போட்டு வச்சுட்டு நம்ம வேலையை வந்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தாச்சு. ஃபேன் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் வீட்டுக்குள்ளே சுத்தமாக காற்றே கிடையாது. ஏகப்பட்ட ஹீட்டு. ஒரு மாதிரிப்பட்ட வீட்டிலலாம் எப்படி இருக்காங்கன்னே தெரியல. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஹீட்டாகவே தெரியாது. இருந்தாலும் இந்த வெயில் காலம் வந்ததுன்னா கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்குது. கிச்சன்லலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நின்று வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். வெயில் டைமில் போய் சமையல் பண்ண போயிட்டோம், அதுக்குள்ளேயே வெந்து சாப்பாடு வேகுதா இல்லை நம்ம வேகிறோமானே தெரியாது, வெந்து தான் வெளியில் வர வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நிறைய ப்ளவுஸ் எல்லாம் முடிக்க வேண்டியது இருந்து நானும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் டைம் வந்து எப்படி போகுதுன்னே தெரியல. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு தைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதுன்னு ஆகிற மாதிரி ஆயிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் வேலை செய்வேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ஏன்னா கொஞ்சம் வேலை செஞ்ச உடனே ஒரு மாதிரி கசகசன்னு இருந்த மாதிரி இருக்குமா. அப்புறம் ஃபேன் காற்றுல போய் அழகாக உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி இல்லை ஒரேடியாக வேலை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் அடுத்த வேலை எதுவுமே உருப்படவே செய்யாது, அப்படியே தான் போயிட்டுருக்கோம். அதனால் இருந்து இருந்து கொஞ்சம் இன்றைக்கி நைட்டு வரைக்குமே வேலை. காலையில் சமையலெல்லாம் முடிச்சாச்சு.
இப்போ நம்ம வேலை செய்ய உட்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு வரைக்கும் அது பாட்டுக்கு இருந்து வேலை செய்யலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு 4 ப்ளவுஸு பக்கம் முடிக்க வேண்டியது இருந்து முடிச்சுட்டு நைட்டு வந்து என் மகளுக்கு ஒரு ஃப்ராக் வந்து கட் பண்ண வேண்டியது இருந்தது. அவளுக்கு பிறந்த நாளைக்குன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு 4-5 நாள் இருக்கும். அப்புறம் அப்படியே வச்சுருந்தேன். கடைசியில் அது கட் பண்ணவே முடியலை. ஏன்னா இந்த துணிகள் வந்து வெளியிலேருந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்குறதும் அப்படி நம்ம வீட்டு துணிகளை தைக்கிறதா வெளியில் துணி தைச்சி கொடுக்குறதா அப்படின்ட்டு யோசித்தோம் அப்படின்னா வீட்டு துணிகளை வந்து பெண்டிங் வச்சுருவோம். அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து இதெல்லாம் வேகமாக முடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்தாவது நம்ம வீட்டுக்குள்ளே துணி வந்து தைச்சி முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் இந்த துணிகளை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆரி ப்ளவுஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இந்த வாட்டி ஃபுல்லாகவே மாடல் ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்மி தான். சீசனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எல்லாருமே இந்த சில்க் சாரிக்கெல்லாம் ஆரி ப்ளவுஸ் தான் வந்து எடுத்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே ரெடிமேட்லேயே நிறைய வந்திருக்கு. அது இல்லாமல் ஒர்க் பண்ணியும் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் தைச்சிட்ருக்கேன். அதனால அந்த ட்ரிப்பு மாடல் ப்ளவுஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணவே முடியலை. சிங்கிள் ப்ளவுஸே எப்படி கட் பண்ணுறது எடுத்து எடுத்து போட்டுட்ருக்குது அப்படின்ட்டு நம்ம டெய்லரிங் சேனல்லேயும் வீடியோஸ் அந்தளவுக்கு கொடுக்கவே முடியலை. இதனால இந்த ஆரி ப்ளவுஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து கட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த ரெடிமேடாக கிடைக்குது பாருங்கள், அதெல்லாம் கழுத்து வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கட் பண்ணுறது தைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அது வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா உட்காந்து வேலை செய்யணும், அவ்வளோதான். என் மகளுக்கு எடுத்துகிட்டு வந்த ஃப்ராக் பார்த்திங்கன்னா மேலே போடுறதுக்கு ஆர்கன்ஸா கிளாத் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள லைனிங்குக்காக கிரேப் மெட்டீரியல் வந்து எடுத்திருந்தேன். மேலே இடுப்புக்கு மேலே போடுறதுக்கு வெல்வெட் கிளாத்து அதுவும் எடுத்திருந்தேன். அந்த வெல்வெட் கிளாத்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மீட்ரு தான் எடுத்திருந்தேன். ஃபுல் ஹேண்டுக்குமே வந்தது. அவளுக்கு தச்சு கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கம் போயிட்டாலே அதை அப்படியே வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து எடுத்து அது ஏதோ ஒரு சேனலில் வந்து அந்த மாடல் வந்து போட்டிருந்தாங்க. சரி ரெடிமேடாகவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாமே பண்ணி பார்த்தா ரிப்ளை எதுவுமே கிடையாது. ஒரு வாரம் 2 வாரமாகவே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தால் மெசேஜில் எந்த ரிப்ளையுமே கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் தான் தைப்பீங்களே, எதுக்கு நான் வெளியில் வாங்கணும் அப்படின்ட்டு என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டானா. அதனால சரி பார்ப்போம் நம்ம தைச்சி தரேன், தைக்காதது ஒன்றுன்னு இல்லை, நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்காம நம்ம பிள்ளைங்களுக்கு தச்சியே கொடுக்க முடியறதில்ல. சீசனில் நம்மளும் ஆசைப்பட்டு ஒரு துணி எடுத்து கொண்டு வச்சோம் அப்படின்னா அப்போ தான் வெளியிலேருந்து 4 துணி வரும்போது கஸ்டமரே வேண்டான்னு சொல்லவும் முடிய மாட்டேங்குது. ஏன்னா சொன்னால் அவங்க வருத்தப்படுறாங்க. சரி நம்ம பிள்ளைங்க தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி நினச்சி அப்படியே விட்டுறது. ஒருவேளை எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே அந்த டைமுக்கு தைச்சி கொடுக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாமே போயிட்டுருக்கோம். அதனால அப்படியே கொஞ்சம் பெண்டிங் இருந்ததாக ஒரு நாள் கடைக்கு போனோம். போன டைமில் பார்த்து அதனால எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்னமோ ஒரே வழி நம்ம தைச்சி கொடுக்குறது தான் அப்படின்ட்டு. ஏன்னா ரெடிமேடாக எடுக்கும்போது அதில் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. உடுப்பு தைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நார்மலாக எப்போவுமே நம்ம தைக்கக்கூடியதான்.
இப்போ வந்து அது ஆர்கன்ஸா கிளாத் வந்து ஒரு 3.5 மீட்டர் எடுத்திருந்தேன். அது நல்லா அழகான கலரு. அவள் கேட்ட மாதிரியே அப்படியே ஃபோனை கொண்டு போய் கடையில் கேட்டு காட்டி காட்டி எனக்கு இதுதான் வேணும் வேணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு செக்ஷனாக போய் போய் இந்த கலரை கரெக்டாக சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறமா அதுக்கு ஷால் வந்து ஒன்று ரெடி பண்ண வேண்டியது இருந்தது. ஷாலுக்கும் அங்கேயே ஒரு மெட்டீரியல் வந்து கொடுத்தாங்க, ஒரு 2.25 மீட்டரில். அதுவும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆர்கன்ஸா கிளாத்தில் வந்து ஷால் போட்டால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால சார்ஜர் மெட்டீரியல் எடுத்திருந்தேன். அதை சுற்றியுமே இந்த வெல்வெட் கிளாத் இருக்கு இல்லையா, டாப்புக்கு போட்டிருக்க கிளாத்து, அது வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருந்து அந்த பிக்சரில் பார்த்துருந்தது. அதனால் அந்த பிக்சரையும் அப்படியே வந்து காமிச்சு வாங்கினோம். அப்போ அவங்க வந்து ஒரு 2 மீட்டர் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க, ஷாலுக்கும் சேர்த்து. நான் சொன்னேன் 1.5 மீட்ரு போதும், பிள்ளைங்க வந்து ரொம்ப பெரிய சைஸ் இல்லை, இடுப்புக்கு மேலே தான் போட போகிறோம், அதுக்கப்புறம் கைக்கும் வரும். ஏற்கனவே ஒரு டைம் வந்து இந்த வெல்வெட் கிளாத்து ஒரு ப்ளவுஸுக்கு தைக்கும் போது பார்த்தேன், சைஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி இருந்தது. அப்போ நார்மல் கிளாத்தை விட கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் இருக்குது, 1.5 மீட்ரு போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த 1.5 மீட்ரு வாங்கிட்டு வந்து மேலேயும் போட்டு மிச்சம் இருந்த கிளாத்தெல்லாம் கை கட் பண்ணி அதுக்கப்புறமா ஷால் எல்லாமே சூப்பராக தைச்சி அவளுக்கு கொடுத்தாச்சு. இப்போ நான் ஆரம்பிக்கிற டைம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு 10, 10:30 அந்த டைம் இருந்திருக்கும். ஏன்னா எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். தூக்கம் வந்தது, இருந்தாலும் தூங்கக்கூடாது. மகா வேற ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. ஏன்னா காலையில் பிறந்த நாள், நம்ம அம்மா இன்னும் நமக்கு ட்ரெஸ் தைச்சி தரையிலே அப்படின்ட்டு அவள் சொல்லவும் இல்லை, அப்படியே கோவத்திலே உட்காந்துருந்தா. ஏன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே இதுதான் நடக்கும். என்றைக்காவது பிள்ளைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் தைச்சி கொடுக்கணுன்னா நான் அவசர அவசரமாக தான் இருந்து செய்வேன். அப்பவும் டைமுக்கு தைச்சி தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்ட்டு கோவத்தில் இருப்பாங்க. நான் வெளியில் காமிக்கவே மாட்டாங்க. சரின்னுட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். சொல்லாமே அப்படியே எடுத்து கட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் முகத்தில் சிரிப்பு வந்தது, கட் பண்ணியாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவங்க இப்போவே கட் பண்ணுறீங்க, இனிமேல் எப்போ தச்சு எப்போ தச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் கண்டிப்பாக தச்சுட்டு தான் தூங்குவேன் அப்படின்னாச்சு. தச்சு முடிக்கையும் கரெக்டாக மணி வந்து 1 மணி, 1 மணி 10 நிமிஷமும் ஆயிருந்து. அதுக்கப்புறம் வந்து அவள் கொஞ்சம் போட்டு ட்ரையல் பார்த்தா. நான் தச்சு முடிக்கிறது வரைக்கும் தூங்காமல் இருக்கா, எப்படி இருக்குடி பார்த்துட்டு தான் தூங்கணும் அப்படின்ட்டு. இப்போது இதை வந்து தச்சு கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கொஞ்சம் ஒரு இடத்துல லூஸ் இருந்தது, அந்த லூஸே வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த நெக்கிலலாம் வந்து கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அது கடைசியில் வாங்க போகிறதுக்கு டைம் இல்லை. சரி நீ ப்ளைனாகவே இன்றைக்கி போட்டுக்க, அதுக்கப்புறம் நம்ம இதை இன்னொரு நாள் கூட மேலெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கொடுத்துட்டேன்.
இப்போ தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மேலே இருக்க வெல்வெட் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கருநீல கலரில் டார்க் கலரு. பார்க்குறதுக்கு கருப்பு மாதிரி தெரியுது, ஆனால் கருப்பு இல்லை. இது ஒரு நல்ல ஒரு டார்க் my colour. இதுக்கு மேலே வந்து வேறு ஒரு கலர் தான், மெரூன் கலர் தான் வந்து பார்த்துருந்தோம். ஆனால் அது அந்த அளவுக்கு நல்லா இல்லை, செட் ஆகலை. அந்த கலரும் பார்த்திங்கன்னா வெல்வெட் கிளாத்தில் இருந்தது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த கலர் வந்து எடுத்தோம், இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நைட்டு 1 மணி 10 நிமிஷம் ஆகுது பாருங்க. ஊரே உறங்கிட்டு நம்ம மட்டும் இன்னும் முழிச்சிருக்கோம். எவ்வளோ நேரம் வந்து வேலை செய்கிறாளே அப்படின்னுட்டு தோணும். யாராவது தெருவில் நடந்து போனாங்க அப்படின்னா, இன்னும் இந்த வீட்டில் ஆள் முழிச்சிருக்காங்க, இன்னும் தையல் மிஷின் ஓடுது அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வேலை அப்படி, வேறு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. என் முகத்தெல்லாம் பாருங்க அப்படியே ஒரு மாதிரி வீங்கி போயிருக்கு. ஏன்னா நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி தான் விட்டாங்க. இருந்தாலும் என்னால் அப்பப்போ இது வந்து அவாய்ட் பண்ணவே முடியல. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுன்னா ஒன்று காலையில் எந்திரிக்க வேண்டியது இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகி தான் தூங்குற மாதிரி இருக்குது. அது உடம்புக்கு நல்லதில்லை. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுதான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அந்த பழக்கம் தான் இன்னும் வரவே மாட்டேங்குது. இப்போது இனிமேல் வந்து தூங்க வேண்டியதான். அடுத்த நாள் வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம் எப்படி இருந்து அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.